பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, செவ்வாய் பகவான் குரு பார்வையில் இருக்கிறார். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். ரொம்ப சிறப்பு. நல்ல ஒரு பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருந்தாலும் சிறு சிறு சலசலப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த பிபிஓ சாஃப்ட்வேர், இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக வேலை பார்க்கணும். ஆனால் எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பாக இமாலய வெற்றி பெறும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம். மற்றபடி சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாக. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழாம் இடத்த அதிபதி சந்திரன் ஐந்தாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணையால் இந்த வாரம் ரொம்ப யோகமாக இருக்க போகுது. பாருங்கள், உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஏழுக்குடையவன் உச்சமடைகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. மனைவி வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதாயம் தர தருவா தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் நண்பர்கள் கூட த நண்பர்களால் கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்குகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கிறார், ராசியில் சூரியன் இருக்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய தொழில் கூட கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்ல விரும்பினால் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கும். மூணாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் அல்லது டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், இப்படி மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள். வேலை பார்க்குற இடத்துல மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். உங்களுடைய மேலதிகாரி உங்களை பாராட்டுவார். அந்த அளவுக்கு அற்புதமாக வேலை பார்ப்பீங்க. சின்சியாரிட்டி, டெடிகேஷனோடு வேலை பார்த்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பதினோராம் இடம் ச சனி பார்வையில் இருக்கிறதால மூத்த சகோதரத்தால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி லாபம் மிகுதி கிடைக்கும். சிறப்பாக ஒரு ஒரு வாரம் என்று சொல்லலாம். செலவினங்கள், பெண்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் இருக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். பணம் பல வகையில் வந்து வரும். திருப்பு முனையான ஒரு வாரம். ஏழாம் இடத்த அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதால பெண்கள் பெண்கள் சார்ந்த வழியில் உங்களுக்கு நல்ல வருமானம். ஆனால் அதே பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் ரீதியாக நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வளர்ச்சியை காணப்போகிறீர்கள். வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். ஒரு சிலர் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெற்று பதினோராம் வீட்டை பார்ப்பதால் மனைவியால் லாபங்கள், மனைவி வழி சொந்தங்களால் ஆதாயம். எப்படின்னா, ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துலேருந்து ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நாளுக்குடையவன், எத்த ஏழ உங்களுக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் கூட நல்ல வருமானம் கிடைக்கப் போகிறது, கௌரவம் புகழ் அந்தஸ்து கிடைக்கப் போகிறது. இருந்த போதிலும் எட்டாம் இடத்து அதிபதி சூரியன் வந்து ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறதால சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வந்து சூரியனார் கோயிலுக்கு போங்க, இல்லை சூரிய வழிபாடு பண்ணுங்க, இல்லை சூரிய பெருமாள் சூரிய நாராயண பெருமாள் கோயிலுக்கு போய் இந்த வாரம் வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் எச்சரிக்கையோடு இருங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி இந்த வாரம் நல்ல வருமானம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க, இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. ஒரு நிறைவான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டியது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஐயப்பனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.